வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 14ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விடயங்களுக்கே பத்திரிகைகள் இப்பொழுது முன்னுரிமை கொடுப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக இப்பொழுது வரக்கூடிய அனைத்து பத்திரிகைகளிலும் இந்த செய்திகளை அதிகளவிலும் பார்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இந்த தேர்தலானது ஒரு கூட்டு களவாணித்தனம் என்கின்ற ரீதியிலே விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் ஜனாதிபதி தேர்தல் என்பது ஜனநாயக முறையில் நடத்தப்பட வேண்டும் என்பதே அனைவரது அவாவாகவும் இருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா ஒரே மேடையிலே கடந்த தேர்தலிலே இருந்தவர்கள். அனுரகுமார திசாநாயக்க, மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் ஒரே சிந்தனைக்காக ஒரே நோக்கத்துக்காக ஆதரவான பேச்சுக்களை முன்வைத்தவர்கள். இப்பொழுது இவர்கள் எல்லோருமே இணைந்து இப்பொழுது ஒரு தேர்தலை முகம் கொடுக்க போகிறார்கள். புதிய முகங்களுக்கு அங்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. மக்களும் புதிய தலைவர் ஒருவரை நிறுத்துவதற்கு தயாரில்லை. எனவே இதே தலைவர்கள் மீண்டும் ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெறப் போகிறார்கள். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவாக ஒரு சிலர் இப்பொழுது கட்சி மாறி இருக்கிறார்கள். அதிலே சம்பிக்க ரணவக்க மற்றும் ரிஷாட் பதுதீன் போன்றோர் சஜித் பிரேமதாச பக்கம் இன்று நிற்கிறார்கள். இருப்பினும் ரிஷாட் பதுதீன் பல சந்தர்ப்பங்களிலே அவருடைய தலைமையின் கீழான கட்சி குறிப்பாக பெருமுனுக்கு சார்பாக வாக்களித்திருந்த விடயங்கள் மறந்துவிட முடியாது. எனவே இந்த ஆதரவு ஒரு வெளிவேடத்தனமான ஆதரவாகவே இருக்க போகிறது. அதே நேரத்தில் ராஜித சேனாரட்ன என்று சொல்லப்படக்கூடியவர், அவருக்கு மக்கள் பலம் கொஞ்சம் இருக்கிறது, வாக்கு வங்கி இருக்கிறது. அவர் ரணில் விக்ரமசிங்க பக்கம், அதாவது தற்போதைய ஜனாதிபதி பக்கம் தாவி இருக்கிறார். எனவே இவ்வாறான கட்சி தாவல்கள் ஒரு புறம் இருக்க, tamil மக்கள் பிரதேசங்களிலே மருத்துவ மாஃபியாக்களின் செயற்பாடுகள் என விமர்சிக்கப்படுகின்ற பல செயற்பாடுகள், உயிரிழப்புகள், இவ்வாறு பல சந்தர்ப்பங்கள் இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பல சம்பவங்கள் இப்பொழுது பதிவாகிறது. மன்னாரிலே இளம் தாய் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய விடயம், அதனைத் தொடர்ந்து மக்கள் எழுச்சி போராட்டம், அதனை முடக்கும் வகையிலோ அல்லது தனிப்பட்ட விதத்திலோ யாழிலிருந்து வைத்தியர் ஒருவர் சென்று அங்கே நடத்தியிருக்கக்கூடிய உண்ணாவிரத போராட்டம் என்பன நேற்றைய தினம் tamilar தரப்பிலே முக்கியமான விடயங்களாக பார்க்கப்பட்ட விடயங்கள். எனவே அவை தொடர்பாக நாங்கள் விரிவான செய்திகளையும் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். இது சார்ந்த இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியும் அமைய பெற்றிருக்கிறது. இளம்தாய் சிந்துஜாவின் சாவு, 4 பேர் நேற்று முதல் தற்காலிக பணி நீக்கம், குற்றப்பத்திரம் இன்று கையளிப்பு, பிரதான சந்தேக நபரான மருத்துவர் தொடர்பிலே கொழும்பு சுகாதார அமைச்சு இறுதி முடிவு என சொல்லப்பட்டதான செய்தி இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது.
மன்னார் மருத்துவமனையிலே இளம் தாயான சிந்துஜா உயிரிழந்த விவகாரம் தொடர்பிலே முன்னெடுக்கப்பட்ட ஆரம்ப புலனாய்வு விசாரணையின் அடிப்படையில் தாதிய உத்தியோகத்தர்கள் இருவரும் மருத்துவ மாதுக்கள் இருவரும் நேற்று முதல் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கான குற்றப்பத்திரங்கள் இன்று கையளிக்கப்பட உள்ளதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மன்னார் மருத்துவமனையிலே கடந்த மாதம் 27ஆம் தேதி சேர்க்கப்பட்ட இளம் தாயான சிந்துஜா பிரசவத்தின் பின்னரான அதிக குருதி போக்கால் உயிரிழந்திருக்கிறார் என்று உயிரிழப்பு சார்பான விடயங்கள் அங்கே மருத்துவ கவனயீனத்தாலே ஏற்பட்டது என்கின்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் இது தொடர்பிலே வடக்கு மாகாண சுகாதார அமைச்சால் கடந்த 5ஆம் தேதி 5 பேர் கொண்ட விசாரணை குழு நியமிக்கப்பட்டிருந்தது. இந்த விசாரணை குழு அன்றைய தினமே மன்னார் மாவட்ட மருத்துவமனைக்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்ததுடன் 7ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் உள்ள வடக்கு மாகாண சுகாதார திணைக்களத்திலே கூடி ஆராய்ந்து தமது ஆரம்ப புலன் விசாரணை அறிக்கையை வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளரிடம் கையளித்தது. விசாரணை குழு 12 பேரிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்திருக்கிறது. அதுடன் 21 ஆவணங்களையும் விசாரணை குழு திரட்டியுள்ளது. விசாரணை குழு தனது அவதானத்திலே சிந்துஜா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட போது விடுதி இலக்கம் 5 மற்றும் 6இல் அவர் மருத்துவ உத்தியோகத்தர்கள் அங்கு இருக்கவில்லை எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒன்கோல் மருத்துவ உத்தியோகத்தர்கள் அங்கு இருக்கவில்லை என சொல்லப்பட்டிருக்கிறது. விடுதிக்குள்ளே உள்ள ஒன்கோல் மருத்துவ உத்தியோகத்தர்களுக்கான அறையிலும் அவர்கள் தங்கி இருக்கவில்லை. அவர்கள் தங்களுக்கான விடுதிகளில் தங்கியிருந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் நடக்கும் வரையிலே ஒன்கோல் மருத்துவ உதவி உத்தியோகத்தர்கள் கடமை நேர அட்டவணை தயாரிக்கப்பட்டிருக்கவில்லை எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தாதிய உத்தியோகத்தர்கள் மற்றும் மருத்துவ மாதுக்கள் சிந்துஜா சேர்க்கப்பட்ட அதிகாலை 2:30 மணியிலிருந்து காலை 7 மணி வரை அவரை கண்காணிக்கவில்லை எனவும் தாதிய உத்தியோகத்தர், மருத்துவ மாதுக்கள், ஒன்கோல் மருத்துவ உத்தியோகத்தர்கள் வந்து பார்வையிடாத நிலையிலே ஒன்கோல் தாதி அவர்கள் அதே நேரத்திலே மகப்பேற்று மருத்துவர்கள், மருத்துவமனை பணிப்பாளர் ஆகியோருக்கும் இது தொடர்பாக எதுவும் தெரியப்படுத்தப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. விடுதி பணியாளர்களிடையே தொடர்பாடல் மிக மோசமான நிலையிலே இருந்திருக்கிறது. மருத்துவர்கள், தாதியர்கள், மருத்துவ மாதுகள் ஆகியோர் மிக மோசமான எதிர்மறை சிந்தனையுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதேபோல வெளிநோயாளர் பிரிவு மருத்துவ நோயாளரை பார்வையிட வேண்டும் என எழுதியுள்ளமை தாதிய உத்தியோகத்தர் தெரியப்படுத்திய பின்னரும் ஒன்கோல் மருத்துவமனை உத்தியோகத்தர் பார்வையிடவில்லை என விசாரணை குழு தனது அவதானத்திலே குறிப்பிட்டிருக்கிறது. இதற்கு அமைய சிந்துஜாவின் உயிரிழப்பு தடுக்கப்பட்டிருக்கக்கூடியது என்றும் இந்த உயிரிழப்புக்கு மருத்துவ அலட்சியமே காரணம் எனவும் விசாரணை குழு குறிப்பிட்டிருக்கிறது. அத்துடன் அன்றைய இரவு கடமைக்குரிய மருத்துவ உத்தியோகத்தரான ரந்தனிய தாதிய உத்தியோகத்தர்களான விஜயசிங்க குரூஸ், மருத்துவ மாதுக்களான விஜயரதி செல்வா, ரத்னம் எமில்டா ஆகியோரை விசாரணை முடியும் வரை உடனடியாக குறித்த விடுதியிலிருந்து இடமாற்றம் செய்ய வேண்டும் எனவும் இவர்கள் 5 பேருக்கும் எதிராக மருத்துவ அலட்சியத்துக்கான தனித்தனியான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்றும் அங்கே விசாரணை குழு 14 விடயங்களை பரிந்துரை செய்திருக்கிறது. இதற்கு அமைவாக வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் கீழ் நியமனம் பெற்றுள்ள தாதிய உத்தியோகத்தர்கள் மற்றும் மருத்துவ மாதுகள் ஆகியோர் நேற்றிலிருந்து கடமைக்கு வரும் கடமைக்கு வர முடியாது என்கின்றவாறு தற்காலிக பணி நீக்கம் அங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் அவர்களுக்கான குற்றப்பத்திரங்கள் இன்று வழங்கி வைக்கப்பட உள்ளதாகவும் அதேபோல இந்த விசாரணை அறிக்கை கொழும்பு சுகாதார அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பாக அண்மையிலே வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய நேரடி விஜயத்தை மேற்கொண்டு அங்கே இது தொடர்பாக பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து சிந்துஜானுடைய உயிரிழப்பு தொடர்பான விடயங்களுக்கு நியாயம் கோரி அங்கே மருத்துவர் செந்தூரனும் உணவு தவிர்ப்பு போராட்டத்திலே நேற்றைய தினம் ஈடுபட்டிருக்கிறார். அதாவது சிந்துஜாவின் உயிரிழப்பு குற்றம் செய்த மருத்துவ குழாம் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும், மருத்துவர் செந்தூரன் உணவு தவிர்ப்பு என்கின்ற செய்தி காட்டப்படப்பட்ட செய்தியாகவும் இன்றைய தினம் தரப்பட்டிருக்கிறது. மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த இளம் தாயான சிந்துஜாவின் இறப்புக்கு நீதி கோரியும் இதற்கான காரணமானவர்களை கைது செய்து தண்டிக்க வேண்டும் என வலியுறுத்தியும் அவர் உண்ணாவிரத போராட்டம் ஒன்றிலே ஈடுபட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்க குறிப்பாக tamilar தாயக பரப்பிலே இப்பொழுது தவறான முடிவெடுத்து உயிரிழக்கின்ற விடயங்களும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதாவது அந்த செய்தியும் கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. தாய் மாமனின் உயிரிழப்பை அடுத்து மன அழுத்தத்தில் இருந்த இளைஞன் தவறான முடிவெடுத்து உயிரிழந்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் ஆறுகால் மடம் பகுதியைச் சேர்ந்த இளைஞனை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். இறப்பு தொடர்பான விசாரணை யாழ் பொதுநல மருத்துவமனையின் திடீர் இறப்பு விசாரணை அதிகாரி ந. பிரேம்குமார் மேற்கொண்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தேர்தல் தொடர்பான விடயங்களும் இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. அனுரவின் பரப்புரை ஆரம்பம் என்கின்ற செய்தியானது கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணிலுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை ராஜித நேற்று வழங்கியிருக்கிறார். அது சார்ந்த செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கக்கூடிய ராஜித சேனாரட்ன நேற்றைய தினம் ஜனாதிபதியோடு கை கோர்த்திருக்கிறார். இதே நேரத்திலே சார்பு வேட்பாளர்களாகவே சுயேட்சை வேட்பாளர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி இன்றைய பத்திரிகையிலும் பார்க்க முடிகிறது. நேற்றைய பத்திரிகையிலே சொல்லப்பட்டிருந்தது இதே மஹிந்த தேசப்பிரிய அவர்களுடைய புகைப்படத்தோடு அங்கே சுயேட்சை வேட்பாளர்கள் பினாமிகள் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருந்தது. இன்றைய பத்திரிகையிலே ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரின் சார்பு வேட்பாளர்களாகவே பல சுயேட்சை வேட்பாளர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள் என்று முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய குற்றம் சாட்டியிருக்கிறார். குறிப்பாக ஒருவருடைய வாக்கை சிதறடிக்கும் நோக்கத்திலே மற்றவர்கள் இறக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் அவதானிக்கப்படுகிறது. எனவே இந்த நிலையில் முன்பக்க செய்திகளிலே வாடிக்கை தீ வைப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. இளவாலை சேந்தாங்குளம் பகுதியிலே மீனவர் ஒருவருடைய வாடிக்கும் படகுக்கும் இயந்திரமுள்ள மீன்பிடி உபகரணங்களுக்கும் நேற்றிரவு தீ வைக்கப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
அதிகார பகிர்வின் ஊடாக இனப்பிரச்சினைக்கு தீர்வு, சஜித்திடம் இடதுசாரி முன்னணி வலியுறுத்து என்கின்ற செய்தி இன்றைய தினம் முன்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. குறிப்பாக பொது வேட்பாளர் தொடர்பான விடயங்களும் நேற்றைய தினம் சஜித்துடன் சந்திப்பிலே பேசப்பட்டிருக்கிறது. அந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவாக இருக்கின்ற ஒரு சில கட்சிகள், அதாவது டெலோ மற்றும் புளொட் கட்சியை சேர்ந்தவர்களும் அங்கே நேரடியாக சென்று சஜித் பிரேமதாசாவை சந்தித்திருக்கக்கூடிய விடயங்களும் அதற்கு அவர் எவ்வாறான வாக்குறுதிகளை வழங்கினார் என்கின்ற விடயங்களும் நாங்கள் ஏனைய பத்திரிகைகளிலே விரிவாக பார்க்கக்கூடிய விடயங்கள். அந்த வகையிலே வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது 13வது திருத்தத்தை அமுலாக்கி தமிழர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு, டெலோ புளொட் தலைவர்களிடம் சஜித் உறுதி என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. குறிப்பாக 13வது திருத்த சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்தி tamil மக்களின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்காக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச டெலோ புளொட் தலைவர்களிடம் இந்த விடயங்களை தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. பொது கட்டமைப்பாக சந்திப்பதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நேரத்திலே ஜனாதிபதி அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே எந்த காரணத்துக்காக அழைப்பு விடுக்கப்பட்டது என தெரியாத காரணத்தால் பொது கட்டமைப்பு அந்த சந்திப்பிலே கலந்து கொள்ளாது என சொல்லப்பட்டிருந்தது. இருப்பினும் டெலோ புளொட் ஆகியோர் அங்கே மற்றும் ஜனநாயக போராளிகள் கட்சிகளும் அங்கே சென்று ஜனாதிபதியை சந்தித்திருந்தார்கள். இன்றைய பத்திரிகைகளிலும் அந்த விடயங்கள் பார்க்க முடிகிறது. குறிப்பாக அதன் பின்னர் சஜித் பிரேமதாச அழைப்பு விடுத்ததாக சொல்லப்பட்டிருந்தது நேற்றைய பத்திரிகையிலே. இருப்பினும் கால அவகாசம் போதாது என்கின்ற காரணத்தால் சந்திப்பு இடம்பெறாதென பத்திரிகைகளிலே நேற்று நாங்கள் பார்த்திருந்தோம். அந்த நேரத்திலே நாங்கள் பேசிய விடயம் இந்த விடயம் இன்றைய பத்திரிகையிலேயே புலனாகும். காரணம் சந்திக்க மாட்டோம் என தெரிவித்துவிட்டும் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது என பேசியிருந்தோம். அது சார்ந்தே இன்றைய பத்திரிகைகளிலும் பார்க்க முடிகிறது. இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. டெலோ புளொட் அதிலே பங்கேற்றிருக்கிறது. அரசு சேவையின் சகல துறைகளிலும் வேதனத்தை திருத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது அரசு சேவையின் சகல துறைகளிலும் வேதனத்தை திருத்துவதற்கான ஜனாதிபதியால் முன்மொழியப்பட்ட முன்மொழிவுகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருப்பதாகவும் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திலே முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கான பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக நிபுணர் குழு ஒன்றை நியமிப்பதற்கும் முன்னதாக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சிந்துஜாவின் மரணத்துக்கு நீதி கோரி யாழைச் சேர்ந்த மருத்துவர் மன்னாரிலே உண்ணாவிரதம் என்கின்ற செய்தியும் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. சிந்துஜாவின் மரணத்துக்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மருத்துவர் செந்தூரன் நேற்று செவ்வாய்க்கிழமை உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் 24 மணி நேரத்திலே 29 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தேர்தல் தொடர்பிலே 24 மணித்தியாலங்களிலே 29 முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அதில் 11 முறைப்பாடுகள் மாவட்ட தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ மத்திய நிலையத்திலே, ஏனையவை தேசிய தேர்தல் முறைப்பாடுகள் எனவும் குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. இதுவரை 500க்கு அதிகமான தேர்தல்கள் தொடர்பான முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. 36 பேர் இதுவரை கட்டுப்பணம் செலுத்தியதாக இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்காக இதுவரை மொத்தமாக 36 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளில் நல்லை குமரன் வெளியீடு நாளை, மருத்துவர் சரவணபவாவுக்கு யாழ் விருது என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணிலை ஆதரித்து புதிய கூட்டணி இன்று ஆரம்பம், பல தரப்புகளும் கைகோர்ப்பு என்கின்ற செய்திகளும் முக்கிய செய்திகளாக பார்க்கப்படுகின்றன. ரணிலுக்கு ராஜித ஆதரவு, உடன்படிக்கை கைச்சாத்து என்கின்ற செய்திகளும் நேற்றைய தினம் முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளாக அமைய பெற்றிருந்தன. ஆறுகால் மடத்திலே இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே தேர்தலுக்கு அரச நிதியை பயன்படுத்துகின்ற ரணில் அனுரகுமார குற்றம் சாட்டியிருக்கிறார். அது சார்ந்த செய்திகளும் இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்திலே தரப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே வைத்தியர்களே மனிதநேயத்தை மதியுங்கள், இளம் தாயின் மரணத்துக்கு நீதி கோரி மன்னாரிலே போராட்டம் என்கின்ற செய்தி புகைப்படங்களோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையிலே சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த சிந்துஜாவுக்கு நீதி கோரி நேற்று செவ்வாய்க்கிழமை காலை 9:30 மணி அளவிலே மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையை பார்க்கும் இடத்திலே தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் ராஜபக்சக்களிடமிருந்து மொட்டு பறி போய்விடும், கட்சியின் அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றுவோம், ரணிலுடன் சென்ற அணி சபதம் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அங்கே ராஜபக்ஷ குடும்பத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஐவருடைய புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. சமல் ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டபாய ராஜபக்ஷ, பசில் ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ ஆகியோருடைய படங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஜனாதிபதியினுடைய புகைப்படமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அதிகாரத்தை தாங்கள் கைப்பற்ற உள்ளதாகவும் சிறுபான்மை ஆதரவாளர்கள் கட்சியின் உரிமை கோருவது தவறெனவும் பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆதரவு பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரசேன தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. நேற்றைய பத்திரிகையிலும் இது தொடர்பாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். முன்பக்க செய்திகளிலே ரணில் சஜித் மீது அனுர குற்றம் சாட்டு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் விசேட பாதுகாப்பு வலயமாகின்ற ராஜகிரி தொடர்பான விடயங்கள், அதாவது ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு நாளை வியாழக்கிழமை வேட்பாளர்களுடைய வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அந்த பகுதி இப்பொழுது விசேட பாதுகாப்புக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. ரணில் பக்கம் தாவிய ராஜித உடன்பாட்டிலும் கைச்சாத்து என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. மேலும் செப்டம்பர் 21 மொட்டுக்கு முடிவு கட்டப்படும் என உதய கம்மன்பில தெரிவித்திருக்கிறார். மொட்டு சார்பிலே போட்டியிட்டு அங்கே அவர்கள் மொட்டை வெற்றியடைய செய்தவர்களாக இருக்கிறார்கள். உதய கம்மன்பில, வாசுதேவ நாணயக்கார, அதே நேரத்தில் விமல் வீரவன்ச ஆகியோர் மறைமுகமாக மொட்டு கட்சிக்காக உழைப்பவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்கள். ரணிலுக்கு ஆதரவளிக்க விக்கி முற்றாக மறுப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அவர் பொது வேட்பாளருக்கே ஆதரவு வழங்குவார் என தெரிவித்திருக்கிறார். இதனிடத்திலே 4 முனை போட்டிகள், தலா 150 கூட்டங்கள், நாளை முதல் ரணில் சஜித் அனுர நாமல் தீவிர பிரச்சாரம் என்கின்ற செய்திகள் இன்றைய தினம் முன்பக்கத்திலே பார்க்கக்கூடிய செய்திகள். ஏற்கனவே திட்டமிட்டதின்படி ஜனாதிபதி 150 கூட்டங்களை நடத்த உள்ளார். ஆனால் இங்கே 4 பேரையும் சேர்த்து சொல்லும் போது தலா 100 கூட்டங்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. கட்டுப்பணம் செலுத்தல் இதுவரை 36 பேர் செலுத்தி இருக்கிறார்கள். இன்று இறுதி நாள் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பொது வேட்பாளரை நிறுத்திவிட்டு ரணில் சஜித்தை சந்தித்தது மக்களுக்கு செய்த துரோகம் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக மன்னிக்கவும் கஜேந்திரன் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பொது வேட்பாளர் ஒருவரை முன்னிறுத்தி இருக்கின்ற இந்த நேரத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் 13வது திருத்தச் சட்டம் பற்றி பேசியிருப்பது மக்களுக்கு செய்யும் துரோகம் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அவர்கள் தேர்தலை புறக்கணிக்கின்ற கட்சியாக இருக்கிறார்கள். எனவே இது தொடர்பாக அவர்கள் பேசுகின்ற விடயமானது விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படுகிறது. இதே நேரத்தில் இலங்கையின் எல்லையை இந்தியாவுக்கு விற்ற டிரான் அலஸ் என்பவர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். அவருக்கு வெளிநாடுகளிலே அதிக சொத்துக்கள் இருப்பதாகவும் இலங்கையை அவர் அடைவு வைத்திருப்பதாகவும் அங்கே பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளிலே அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் எனவும் பிலியந்தலை நகர சபை கேட்போர் கூட்டத்திலே நடைபெற்ற கட்சி பொதுக்கூட்டத்திலே உரையாற்றும் போது சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மொட்டின் புதிய கூட்டணிக்கு பொதுச் செயலாளராக ரமேஷ் பத்திரன என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. மேலும் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித்துடன் டெலோ புளொட் தலைவர்கள் பேச்சு என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. ரணிலுக்கு ஆதரவாக புதிய கூட்டணி 16இலே உடன்பாடு கைச்சாத்து என்கின்ற செய்திகளும் கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கின்றன. ரணில் வென்றால் யார், சஜித் வென்றால் யார், பிரதமர் பதவிக்கு கடும் போட்டி என்கின்ற செய்திகளும் முக்கிய செய்திகளாக இன்றைய தினம் தரப்பட்டிருக்கின்றன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் அமைக்கப்படுகின்ற அரசாங்கத்தின் பிரதமர் பதவி தொடர்பிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான குழுக்களுக்கிடையிலும் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலே உருவாக்கப்பட உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியிலும் முரண்பாடுகள் தோன்றி வருவதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். உட்பக்கத்தில் இருக்கின்ற முக்கிய செய்திகளில் இலங்கையில் அதிகரித்துள்ள இளம் வயது கர்ப்பம் தரித்தல் தொடர்பான ஒரு விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பாலியல் துஷ்பிரயோகங்களே இதற்கான காரணம் என ஆய்விலே அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. இதே நேரத்திலே காதலியை பார்க்க சென்ற காதலன் பாலடைந்த கிணற்றில் விழுந்து மரணம் என்கின்ற செய்திகள் இது சிலாபம் பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. இதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையை பார்க்கும் இடத்திலே 13ஐ நடைமுறைப்படுத்தி தமிழரின் சகல பிரச்சனைகளையும் தீர்ப்பேன் என ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. tamil பொது வேட்பாளரால் இன முறுகலே ஏற்படும், ஏனையோருடன் என்னை ஒப்பீடு செய்ய வேண்டாம் என சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. எவ்வாறு இருப்பினும் தேர்தலின் பின்னர் tamil மக்கள் கவனிக்கப்படாமல் விடுவது வழமையாக இருக்கிறது. இதுவரை சந்தித்திருக்கக்கூடிய tamilar தரப்பென சந்திக்கப்படக்கூடியவர்களாக திரு சம்பந்தன், திரு சுமந்திரன் ஆகியோர் இருந்திருக்கிறார்கள். இப்பொழுது tamilar தரப்பென பலரும் போய் சந்திப்பதானது ஒரு ஆரோக்கியமான விடயமாகவும் எதிர்மறையான விடயமாகவும் இருக்கக்கூடியது. எனவே இதனை ஆரோக்கியமாக மாற்றுவது tamil தலைவர்களுடைய கடமையாக இருக்கிறது. இதே நேரத்திலே திருக்கோவிலில் மீண்டும் இல்மனைட் அகல முயற்சி மக்கள் எதிர்ப்பால் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அம்பாறை மாவட்டத்திலே கரையோர பிரதேசமான திருக்கோவிலிலே மீண்டும் இல்மனைட் அகழ்வதற்கான ஆய்வினை மேற்கொண்டு வந்த அதிகாரிகளிடம் பொதுமக்கள் எதிர்ப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த முயற்சி கைவிடப்பட்டிருக்கிறது. எனவே tamilar பிரதேசங்களிலே இவ்வாறான வளச்சுரண்டல்களும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ரணிலுக்கு ஆதரவாக கூட்டணி உதயமாகிறது அறிவிப்பு இன்று வெளியாகும் என்கின்ற செய்திகள், சாம்பிகை மற்றும் ரிஷாட் சஜித் பக்கம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கட்சியின் தலைமை ஆதரித்தாலும் கட்சிக்குள்ளே இருப்பவர்கள் எதிர்த்து வாக்களிக்கின்ற விடயங்கள், ஆதரித்து வாக்களிக்கின்ற விடயங்கள் என பல்வேறு விடயங்கள் ரிஷாட் பதியுதீன் கட்சியிலே கடந்த காலத்தில் இடம்பெற்றிருக்கிறது. எனவே அவருடைய ஆதரவு சஜித்துக்கு பெருமளவில் சிறந்த ஆதரவாக பார்க்க முடியாது. Facebook தகவல் திருட்டு மோசடி உஷாராக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதிகளவான நபர்களுடைய Facebook இப்பொழுது ஹேக் செய்யப்படுவதற்கு முயற்சிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. எனவே யார் தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ எந்த விதமான குறியீட்டு இலக்கங்களையும் கேட்கும் பட்சத்திலே கொடுக்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ரணிலுக்கு ஆதரவை அறிவித்தார் ராஜித எம்பி என்கின்ற செய்தி பார்த்த செய்தி, 100 கூட்டங்களை நடத்த கட்சிகள் திட்டம் என்கின்ற செய்தி பார்த்த செய்தி, கட்டுப்பணம் செலுத்துதல் இன்றைய தினமே கடைசி தேதி, இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்த விடயங்களாக அமைந்திருக்கிறது. கிழக்கு பறிபோவதை வடக்கு வேடிக்கை பார்க்காதென tamil தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்திருக்கிறது. வடக்கிலே சில பகுதிகள் இன்று பறி போய் கொண்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் மக்கள் மயப்படுத்தப்படாமல் இன்னமும் ஒரு 4-5 பேர் போராட்டத்தில் ஈடுபடுவதும் பின்னர் கைவிடுவதுமாக இருக்கின்ற விடயங்களும் நாங்கள் அவதானிக்கக்கூடிய விடயங்கள். 13 நடைமுறைப்படுத்துவது தொடர்பிலே ரணிலுடன் பேசியது துரோகம் என கஜேந்திரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் முன்பக்கத்திலே பதிவாகி இருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.